வணக்கம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விட்டிருக்கக்கூடிய அறிக்கையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கான மிக முக்கியமான ஒரு செய்தி. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம பன்னீர்செல்வம், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ட்விட்டர் பேஜை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத படிக்கிறேன். விடியலை நோக்கி என்ற திமுகவின் தேர்தல் பிரச்சாரத்தை நம்பி வாக்களித்த ஆசிரியர்களை இன்று விடியலுக்காக காத்திருக்கும் அவல நிலைக்கு திமுக தள்ளி இருப்பது கடும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தகுதி தேர்வு முடித்த ஆசிரியர்களை போட்டித் தேர்வின்றி பணி நியமனம் செய்ய உரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அவருடைய ட்விட்டர் பேஜில் அவருடைய அறிக்கை இருக்குது பாருங்க. திமுகவின் தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தேர்வில் ஆசிரியர் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று இன்னும் வேலைவாய்ப்பினை பெறாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஆசிரியர் தேர்வுக்கான தகுதிச் சான்றிதழை ஆயுட்கால தகுதிச் சான்றிதழாக வழங்குவதற்கு சட்ட வழிவகை குறித்து ஆராயப்படும் என இரண்டு வாக்குறுதிகளை பெற்றன. இரண்டாவது வாக்குறுதியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் தேதி ஆசிரியர் தேர்வுக்கான தகுதிச் சான்றிதழ் ஆயுட்கால தகுதிச் சான்றிதழாக மத்திய அரசு அமைத்து விட்டது. அதற்கான அறிவுரைகளும் மாநில அரசுகளுக்கு வழங்கப்பட்டுவிட்டன. எனவே இதற்கு சட்ட வழிவகை குறித்து ஆராயும் பணி தமிழ்நாடு அரசுக்கு இல்லாமல் போய்விட்டது. அதே சமயத்தில் முதல் வாக்குறுதியான ஆசிரியர் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று இன்னும் வேலைவாய்ப்பினை பெறாத இளைஞருக்கு வேலைவாய்ப்பை வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதி திமுக ஆட்சி பொறுப்பேற்று பத்தொன்பது மாதங்கள் கடந்த நிலையில் நிறைவேற்றப்படவில்லை. இதனை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட ஆசிரியர் கவன ஈர்ப்பு போராட்டம், ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம், காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம், பல போராட்டங்கள் நடத்திவிட்டார்கள். இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற நிறைவேற்ற கோரி இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே எனது அறிக்கை வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நானும் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். ஆனாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழக்கம் போல் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். ஏற்கனவே விட்டதையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விட்ட அறிக்கையை நாமளும் வீடியோ போட்டோம், சரிங்களா? மாநில அரசின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட இந்த வாக்குறுதியை திமுக அரசால் நிறைவேற்ற முடியவில்லை என்பது மிகுந்த வேதனைக்குரியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி வழங்க கோரி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினார். அப்போது அந்த போராட்டம் தாமதமாக முன் சென்று ஆதரவு அளித்து தாமாக முன் சென்று அவர்களுக்கு ஆதரவு அளித்து அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று கூறியவர் திமுக ஸ்டாலின் அவர்கள், திரு மு க ஸ்டாலின் அவர்கள். சரி, அதற்கேற்ப அந்த வாக்குறுதி திமுகவின் தேர்தல் அறிக்கையிலும் இடம்பெற்றிருந்தது. இவர்களில் இவர்களின் வாக்குகள் எல்லாம் பெற்றுத்தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்றைக்கு அவர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் இடத்தில் இருக்கின்றார். ஆனால் இது குறித்து வாய் திறக்க மறுத்து வருகின்றார். விடியலை நோக்கி என்ற திமுகவின் பிரச்சாரத்தை நம்பி ஆசிரியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். திமுக ஆட்சி பொறுப்பேற்று பத்தொம்போது மாதங்கள் கடந்த தொடர்ந்து அதை பற்றி கூறியிருக்கிறார் நிறைய. சரிங்களா? இன்னும் ஒரு பேஜ் இருக்குது. சரிங்களா? இதான் அவர் வந்து வலியுறுத்தி போ ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்க சொல்லி அறிக்கை பெருசாக மறு நியமன போட்டித் தேர்வை ரத்து செய்யணும் அந்த அரசாணையை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுதான் போட்டித் தேர்வின்றி ஆசிரியரை நியமனம் பண்ண வேண்டும், தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை அது கொடுத்துருக்கிறார். சரிங்களா? இதுதான் அவர் விட்டிருக்கக்கூடிய அறிக்கை. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.